ஆதரிக்க வேண்டும் திருப்பதி வெங்கடேஸ்வரா தேவா, நான் இருக்கும் இடத்தில் நீ இருக்க வேண்டும். நாராயணா முரளிதரா, நாராயணா முரளிதரா, நாராயணா முரளிதரா. திருப்பதி வெங்கடேஸ்வரா தேவா.
ஏ புருஷோத்தமன், வரதராஜன்பேட்டை, குறிஞ்சிப்பாடி தாலுக்கா, கடலூர் டிஸ்ட்ரிக்ட். நான் வந்து ட்ராவல்ஸ் வச்சு நடத்திட்டுருக்கேன். நான் வந்து இந்த நாடகத்தில் பார்த்தீங்கன்னா
பக்த பிரகலாதவில்
லீலாவதி நாடகத்தில் லீலாவதி வேஷம்.
அது பக்த பிரகலாதவில்
ஆமாம்,
ரெண்டாவது பார்வதி
ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு பார்ட். ஆமாம், முதல் பாகம் நாடகம்.
முதல் பாகம். வடல்
வடலூரில் தை பூச ஜோதி கண்டேன், அங்கே வள்ளலார் ஏற்றி வைத்த தீபம் கண்டேன்.
வடலூரில் தைப்பூச ஜோதி கண்டேன், அங்கே வள்ளலார் ஏற்றி வைத்த தீபம் கண்டேன்.
வடலூரில் தை பூச ஜோதி கண்டேன், அங்கே வள்ளலார் ஏற்றி வைத்த தீபம் கண்டேன். கடல் சூழ முடியாத அன்பர் கூட்டம்,
கடல் சூழ முடியாத அன்பர் கூட்டம்.
கடல் சூழ முடியாத அன்பர் கூட்டம், அன்ன சாலைகள் எங்கே வரும் பசியாற்றும்.
வடலூரில் தைப்பூச ஜோதி கண்டேன், அங்கே வள்ளலார் ஏற்றி வைத்த தீபம் கண்டேன்.
எழுகால பூஜையிலே என்னையே நான் மறந்தேன்,
எழுகால பூஜையிலே என்னை யான் மறந்தேன்.
எழுகால பூஜையிலே என்னையே நான் மறந்தேன். எழுதிரை விலகிடவே இன்பமே நான் அறிந்தேன்.
எழுதிரை விலகிடவே இன்பமே நான் அறிந்தேன்.
சூழ வந்த வினைகள் எல்லாம் ஓடுகிற மாயம் கண்டேன்,
சூழ வந்த வினைகள் எல்லாம் ஒடுகின்ற மாயம் கண்டேன்.
சூழ வந்த வினைகள் எல்லாம் ஓடுகிற மாயம் கண்டேன். சுடர் விடும் மெய்ப்பொருளாய் ஜோதி எனும் தீபம் கண்டேன். வடலூரில் தை பூச ஜோதி கண்டேன், அங்கே வள்ளலார் ஏற்றி வைத்த தீபம் கண்டேன்.
பாடிய பயிரை விட்டுட்டு
நான் ஆமா ஐயா. வாடிய பயிரை கண்டேன், பாடிய வள்ளல் கண்டேன்.
பாடிய பயிரை கண்டேன், வாடிய வள்ளல் கண்டேன்.
வாடிய பயிரை கண்டேன், பாடிய வள்ளல் கண்டேன். தேடிய கருணை கண்டேன், தெய்வத்தின் காட்சி கண்டேன்.
தேடிய கருணை கண்டேன், தெய்வத்தின் காட்சி கண்டேன்.
தேடிய கருணை கண்டேன், தெய்வத்தின் காட்சி கண்டேன். பாடிடும் அருட்பாவில் நெஞ்சமே உருகக் கண்டேன்.
பாடிடும் அருட்பாவில் நெஞ்சமே உருக கண்டேன்.
பாடிடும் அருட்பாவில் நெஞ்சமே உருகக் கண்டேன்.
நாடிடும்
நாடிடும் அன்பர்க்கெல்லாம் நன்மையே பெருகக் கண்டேன். வடலூரில் தை பூச ஜோதி கண்டேன். அங்கே வள்ளலார் ஏற்றி வைத்த தீபம் கண்டேன். வடலூரில் தை பூச ஜோதி கண்டேன்.
மேல வந்தது என்ன இந்திரா,
வந்ததென்ன இந்திரா உந்தன் பலமாகிய அமராவதி நகனேயே விரைவாகவே வந்ததென்ன இந்திரா.
உந்தன் பலமாகிய அமராவதி நகனேயே விரைவாக வந்ததென்ன இந்திரா.
வந்ததென்ன இந்திரா உந்தன் வளமாகிய அமராவதி நகரிங்கே விரைவாகவே வந்ததென்ன இந்திரா. எந்த நாதனார் இங்கும் இல்லை எப்படி நீ வரலாம் இவெல்லை.
எந்த நாதனார் இங்கு இல்லை எப்படி நீ வரலாகும் எவ்வில்லை.
எந்த நாதனார் இங்கும் இல்லை எப்படி நீ வரலாம் இல்வெல்லை. மந்த மதிதானும் முல்லை
மந்தமதி தானும் இல்லை.
மந்த மதிதானும் முல்லை மலையானிலை குழலாரிடும் மறுஆடவர் வரலாகுமோ. வந்ததென்ன இந்திரா உந்தன் மறையானிலை குழலாரிடும் மறுஆடவர் வரலாகுமோ.
மலையே
வந்ததென்ன இந்திரா.
ம்
மாட்டை மேய்ப்பவனைப் போல் வந்தொரு சவுக்கை நீட்டி காட்டுரை கடின வார்த்தை கணக்கிறாய் கழுதை போலே. கூட்டுராய் சுருதி பாடி குதிக்கிறாய் அடடா இந்த மேட்டிமை செல்லாதிங்கு வீணனே அகன்று போடா போடா.
ராகம் ம் ஆயத்தாளம்.
வல்லவர் அநேகரும்
என்ன சம்மாத்தில் மகாவிஷ்ணு நாராயணன்.
வல்லவ
வல்லவர் அநேகரும் மாண்டனர் என் கையால்.
வல்லவர் அநேகரும் மாண்டனர் என் கையால்.
வல்லவர் அநேகரும் மாண்டனர் என் கையால். என் மகிமை அறியா சிறு பயல்கள் அறிவாரோ.
மகிமை அறியா சிறு பயல்கள் அறிவாரோ.
என் மகிமை அறியா சிறு பயல்கள் அறிவாரோ. என என்று வேறு யாரும் இல்லை இல்லை இல்லை. எல்லா உயிர்களிலும் இருக்கும் பரம்பொருள் நான்.
எல்லா உயிர்களிலும் இருக்கும் பரம்பொருள் நான்.
எல்லா உயிர்களிலும் இருக்கும் பரம்பொருள் நான். என என்று வேறு யாரும் இல்லை இல்லை இல்லை.
இல்லை.
அங்கங்கு நாதம் தங்கிய நிலவிடும் ஆதி பரம்பொருள் நான்.
அங்கெங்கு நாதம் தங்கிய நிலைவிடும் ஆதி பரம்பொருள் நான்.
அங்கங்கு நாதம் தங்கிய நிலவிடும் ஆதி பரம்பொருள் நான். அது இது என சொல்லாகுமோ பொருள் அகிலம் நிறைந்தவன் நான்.
அது இது என சொல்லாகுமோ பொருள் அகிலம் நிறைந்தவனா.
தங்கிய தவமுனிதாசர் சுரர்பதி
தங்கியதோ முனிதாசர் துறவை
தங்கிய தவமுனிதாசர் சுரபதி தாளினை பணியும் சீனிவாசன் மதி எல்லா உயிர்களிலும் இருக்கும் பரம்பொருள் நான்.
எல்லாம்
என என்று வேறு யாரும் இல்லை இல்லை இல்லை.
ம் பா ஜாயிண்ட் இதில் பூமாதேவியா?
நான் அடிச்சு விடுறதுதான்.
பூமாதேவி அடிங்க.
பூமாதேவி.
ஆ ஆண்டவா நாராயணா, இந்த வேளையாவது வந்து என்னை காப்பாற்றக்கூடாதா சாமி?
ம் ஆ ஏற்கனவே சொல்லிக்கிறேன். ம்
பார்க்கடலில் பள்ளி கொண்ட பத்மநாபனே,
பார்க்கடலில் பள்ளி கொண்ட பத்மநாபனே,
பார்க்கடலில் பள்ளி கொண்ட பத்மநாபனே, பாதுகாக்க வேண்டுகின்றேன்,
பாதுகாக்க வேண்டுகின்றேன்.
பாதுகாக்க வேண்டுகின்றேன் பக்தரட்சகனே. அறிவோம் நமோ நாராயணாய நமக. அறிவோம் நமோ நாராயணாய நமக.
ம் மங்கை
மங்கை பூவி மாதரச வாழி வாழி நீ.
மங்கை புவி மாதரசே வாழி வாழியே.
மங்கை பூவி மாதரச வாழி வாழியே. சங்கையின்றி எந்தனுக்கு
சங்கையின்றி எந்தனுக்கு
சங்கையின்றி எந்தனுக்கு சாட்டுவாய் பதிலை. மங்கை பூவி மாதரச வாழி வாழி நீ.
ம்
சுவாமி
பாட்டு பாடுப்பா.
யாரு? துஷ்ட அரக்கன் தானும் என்னை துரத்தி வருகிறான்.
துஷ்டகரக்கன் தானு என்னை துரத்தி வருகின்றான்.
அந்த துஷ்ட அரக்கன் தானும் என்னை துரத்தி வருகிறான். அட்டகாசம் செய்து என்னை,
அட்டகாசம் செய்து என்னை
அட்டகாசம் செய்து என்னை வாட்டி வதைக்கிறான். பார்க்கடலில் பள்ளி கொண்ட பத்மநாபனே,
அஞ்ச வேண்டாம் ஆதரிப்பேன் அழகு பூமானி.
அஞ்ச வேண்டாம் ஆதரிப்பேன் அழகு பூமானி.
அஞ்ச வேண்டாம் ஆதரிப்பேன் அழகு பூமானி. அரக்கனவன் யார் தொல்லை ஆற்றுவேன் நானே.
அரக்கண்ணவன் யார் தொல்லை ஆற்றுவேன் நானே.
பூமா, பதறாமல் சொல்.
சுவாமி,
அலறி ஓடி வந்த காரணம் என்ன? யார் அவன் சொல்.
சுவாமி, சுவாமி, இரணியாட்சதன் செய்யும் கொடுமை என்ன நான் சொல்வேன்?
இரணியாட்சதன் செய்யும் கொடுமை என்ன நான் சொல்வேன்?
இரணியாட்சதன் செய்யும் கொடுமை என்ன நான் சொல்வேன்? தரணியை பாயாக சுருட்டி,
தரணியை பாயாக சுருட்டி,
தரணியை பாயாக சுருட்டி தாக்கினான் கெதையா. பார்க்கடலில் பள்ளி கொண்ட பத்மநாபனே.
இன்றோடொழிவான் இரணியாட்சதன் ஏகுவாய் மாதே.
அவன் இன்றோடொழிவான் இரணியாட்சதன் ஏகுவாய் மானே.
அவன் இன்றோடொழிவான் இரணியாட்சதன் ஏகுவாய் மாதே. நன்றி கெட்ட அசுரர் குலத்தை,
நன்றி கெட்ட அசுரர் குலத்தை,
நன்றி கெட்ட அசுரர் குலத்தை நாசமாக்குவே. அவன் இன்றோடொழிவான் இரணியாட்சதன் ஏகுவாய் மாதே. பூமா, அவனுக்கு அழிவு காலம் ஏற்பட்டு விட்டது.
சுவாமி,
அவனை கொன்று வருகிறேன். ஆனால் நான் இந்த உருவில் செல்லக்கூடாது பூமா.
அப்படியா சுவாமி? மிக்க சந்தோஷம். எந்த உருவம் கொண்டு நீங்கள் அசுரனை கொள்வீ?
எந்த உருவம் கொண்டு எந்த அசுரனை கொள்வி?
எந்த உருவம் கொண்டு நீங்கள் அசுரனை கொள்வீ? அந்த விவரம் எந்தனுக்கு,
அந்த விவரம் எந்தனுக்கு,
அந்த விவரம் எந்தனுக்கு ஏற்றுவாய் மாதே.
வெள்ளை பன்றி உருவம் கொண்டு வேந்தனை கொள்வே.
வெள்ளை பன்றி உருவம் கொண்டு வேந்தனை கொள்வே.
வெள்ளை பன்றி உருவம் கொண்டு வேந்தனை கொள்வேன். எல்லளவும் கவலை வேண்டாம்,
எல்லளவும் கவலை வேண்டாம்.
எல்லளவும் கவலை வேண்டாம் ஏகுவாய் பூமா. வெள்ளை பன்றி உருவம் கொண்டு வேந்தனை கொள்வேன்.
இது ஒரு ஒய்க்கு கொடுப்பா.
இந்த இது அந்த பாட்டு என்ன இருக்குதா சார்? அந்த பாயசம் கொடுக்கும்போது நான் பாட்டு.
நான் ஏன்டா நான் என்ன விதமாய் தருவாய்டா.
விஷயம் கொடுக்கும்போதா? வேண்டா.
ஏந்திரு ஏந்திரு ஏஞ்சி படு சார். அது அது கவர் பண்ண. டே இந்த என் உயிரை வாங்குறீங்க, பார்த்து தான் படுறாங்கன்றாரு. அது மாதிரி தான் பார்க்குறேன் நான்.
இல்லை இல்லை ஒரு
என்ன இல்லை ஏன்டா மாத்திரை பாடுறியா?
இதமாய் தருவேண்டா.
இது பாடு, இதுதான் சோகம்.
பார்த்தே பாட்டோம், பார்த்து பாட்டோம்.
நான் என்ன விதமாய் தருவேண்டா, நான் என்ன விதமாய் தருவேண்டா,
சவுண்டு கொஞ்சம் குறைங்க.
கொஞ்சம் இருப்பா, கொஞ்சம் இரு இருப்பா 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 கொஞ்சம் சாமி.
கொடிய விஷம்.
ஆமாம், நீ கையில் இது இங்கே வைக்க முடியாது, இங்கே வைக்க நீ வேறு வம்பு.
கீழே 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 இருக்குதா பாரு.
இதுக்கும் அதுக்கும் செட் ஆகாது. வர வர ஏன்னா அது கேஷி வச்சுக்கிறல.
சும்மா சீராக போட்டுங்க.
இப்போ இது ரெண்டு வராது, ஏன்னா இது ரெண்டு கிலோ வேணும். நான் என்ன
நான் என்ன விதமாய் தருவேண்டா, கொடிய விஷம்.
கொடிய விஷம் என்ன
நான் என்ன விதமாய் தருவேண்டா.
சின்னம்
சின்னஞ்சிறு வயசு உன்னுடைய நல்லாரி கண்ணை கொலை செய்து நன்மரியாதை பாவி.
சின்ன இங்க பாரு, ஏன் ஓடுற? சின்னம் சிறு வயது உன்னுடைய நல்லாவி,
சின்னஞ்சிறு வயசு உன்னுடைய நல்லாவி கண்ணை கொல்லை என்ற இசையால் என்னை அடிப்பாவி.
சின்னம்
நான் என்ன விதமாய் தருவேண்டா,
கொடிய விதம் என்ன
நான் என்ன விதமாய் தருவேண்டா. பத்து மாதம் சுமந்து பேத்தேன் உன்னை நான் பாவி, நான் பத்து மாதம் சுமந்து பெற்றேன்.
சித்தம்.
சித்தங்காலங்களோட
அதான் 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 சித்தம் கலங்குதல் அமைச்ச விதம்
சித்தங்காலங்களோட வச்ச விஷம் என்று செத்து மடியை கண்டு இருப்பேன் உயிர் வந்தான்.
என்ன
மாதம் சுமந்து பெற்றேன் உன்னை நான் பாவி, நான் பத்து மாதம் சுமந்து பெற்றேன்.
உன்னை நான் பாவி. இப்ப இது வந்து பத்து மாதம் சுமந்து பெற்றே உன்னை நான் பாவி, பத்து மாதம் சுமந்து பெற்றே. அது வந்து அழுகிற மாதிரி சித்தம் கலங்குதடா வச்ச சத்து மடிய கண்டு இருப்பேன் அவை வந்து பத்து மாதம் வந்து பெற்றே அழுகுற மாதிரி வரும்.
சரௌண்ட் அதிகமாக இருக்குது.
அது அழுகுது. இது
இல்லை, அந்த சொ அது மட்டும் இருந்தால் போதும், சரௌண்ட் அதிகமாக இருக்குது.
இந்த கேரக்டருக்கு, இந்த பாத்திரத்துக்கு இந்த பாட்டு ரொம்ப எதிர்பார்ப்போம்.
இந்த இந்த மியூசிக் தான், இந்த இந்த மியூசிக் தான் கொடுக்கணும்.
இந்த பாட்டு முக்கியம். ஆ, இந்த பாட்டும் முக்கியம்.
இந்த மாதிரி
நீங்க இந்த பாட்டை எல்லாம் எதிர்பார்ப்பாங்க, நல்லா பாடணும்.
ம் ம்
பதி சொல்லை
பதி சொல்ல மீரா பாவம் இதுவா இருக்கு.
படு. ஆ படு.
பதி சொல்வீரன் பாலனை கொல்ல விதிகளை இரண்டும் கூட்டி வந்ததே மகனே மகனே,
நான்
நான் எதனை விட்டு எதனை செய்ய,
என்னை போல்
என்னை போல் ஒரு சண்டாளி
பாதையில்
இங்கு உண்டோ நெஞ்சம் பதறுதையோ மகனே மகனே.
மகனே அழுகிற மாதிரி அந்த இது அந்த ராகம் வரும். வேற ஒன்று அந்த நம்ம எதுக்காட்டாலும் தான் பதிவு கொடுக்குற அந்த ராகத்தை. இது இருக்கிறவங்க தந்தா அது வரும். தானா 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 தானா. இந்த குரலுக்கு அதுக்கு கட்டாகிறா. நான் எதனை விட்டு எதனை செய்வேன்? என்னை போல் ஒரு சண்டாளி பாதையில் எங்கும் உண்டோ பதுருது நெஞ்சம் ஐயோ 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 ஐயோ.
மத்தியமாவதி.
மதிமாவதி பெரும்பாலும் ஆசிர பாட்டுக்கு மதிமாவதி தான் வரும்.
ஸ்ரீ அதாவது மத்தியமா சார் மத்தியமாவதி ஸ்ரீராகம் ரெண்டு ஒன்று தான்.
வா தூக்கி பாடுவாங்க. இது
ஏப்பா
இது பாட்டு போட்டுமா?
ம், ஒரு பாட்டு பாடுங்க.
அம்மா என்ன செய்வேன் பாட்டுமா?
ஏப்பா
என்ன சார் புரியுதா
குழந்தை பிறகு
அது வேண்டாம்.
வார்த்தைகள்?
ஆ அதெல்லாம் பாடல என்ன நைட்லாம்.
ம்
பாடு, ஒரு பாடு.
அம்மா அது போட்டாரு, உன் பாட்டை போட்டுட்டாரு.
ஆ இல்லையே, போடலையே, நான் படிக்கலையே அதில் பாடலையா? நேற்று போ பாடல போத அதெல்லாம் பாடலையே.
அது இல்லை, உன் பாட்டை இந்த கர்ப்ப வேதனைக்கு எல்லாம் பழம் போட்டாரு.
ஆ
இல்லை இல்லை, இவர் வாய்ஸில் வரட்டும்.
புரியுதா?
அதில் குறை கட்டுங்க. அடி அம்மா நான் என்ன செய்வேன், என் அடிவயிறு நோகுதம்மா.
பாடு.
அம்மா நான் என்ன செய்வேன், என் அடிவயிறு நோகுதம்மா. நான் சும்மா இருந்திடாமல், நான் சும்மா இருந்திடாமல் குழந்தை புழுவாய் துடிக்குதம்மா.
நான் சும்மா
அடி அம்மா நீ, அடி அம்மா நான் என்ன செய்வேன், என் அடிவயிறு நோகுதம்மா. இது குழந்தையல்ல குழந்தையல்ல,
இது குழந்தை அல்ல,
இது பிள்ளையல்ல பிள்ளையல்ல, என்னை பிடிக்க வந்த ஏமோனோடி. இது பிள்ளையல்ல பிள்ளையல்ல, என்னை பிடிக்க வந்த ஏமோனோடி. இது குழந்தையல்ல குழந்தையல்ல, என்னை கொல்ல வந்த ஏமனோடி. அடி அம்மா நீ, அடி அம்மா நீ என்ன செய்வேன்.
அடிவைத்தை நோகுதம்மா. ஆயிரம்
வல்லால இது நிசாசினியா?
ஆ லீலாவதி.
லீலாவதிப்பா, லீலாவதி லீலாவதி
லீலாவதி.
ஓ, எப்போ பிரகலாத பிறகு?
ஆ ஆ அதுவும் குழந்தை பிறந்த நாங்களாக
ஆ
குழந்தை குழந்தை பிறகுறது
வச்சுக்கிட்டோம்.
அதுதான் நின்று பண்ணணும்.
நின்று பாடுறான், நின்று பாடுறான்.
அது பாடுறது கிடையாது, நாங்களாக வச்சுக்கிட்டோம்.
ஆயிரம் நாடி கொட்டியதை போல அங்கமெல்லாம் நோகுதே.
ஆயிரத்தி கொட்டினதை போல அங்கமெல்லாம் நோகுதே.
ஆயிரம் நாடி கொட்டியதை போல அங்கமெல்லாம் நோகுதே.
பதினாயிரம் தெல்லது
பதினாயிரம் தலதி கொட்டியதை போலே பக்கமெல்லாம் நோகுதே.
பதினாயிரம் தெல்லது கொட்டினதை போல பங்கமெல்லாம் நோகுதே.
பதினாயிரம் தலதி கொட்டியதை போலே பக்கமெல்லாம் நோகுதே. பதியன் வயிற்றில் பாம்பா துடிக்கிறதே, பக்கமாய் வந்திட்ட பாட்டி.
பாவியன் பாப்பா துடிக்குதே பச்சவை வந்துட்ட பாட்டி.
பழைய வயிற்றில் பாம்பா துடிக்குதே பச்சை வந்துட்ட பாட்டி. ஆவியும் போகுதே அடி வயிற்றை நோகுதே ஐயோ என் செய்வேன் பாட்டி.
ஆவியும் போகுதே அடிவையும் நோகுதே ஐயோ நான் செய்வேன் பாட்டி.
பாட்டி பாட்டி இங்க வலிக்குதே பாட்டி, அடி வயிற்று வலிக்குதே பாட்டி பாட்டி. ஆரி
மேல
ராணி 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 ரானோ
அன்னை மடி மெத்தையடா அன்னை
அத்தை அன்னை மடி மெத்தையடாம் ஆடி விளையாடடாம் ஆடி விளையாடி விட்டு அள்ளி விழி மூடடா அன்னை மடி மெத்தையடா.
வாரி ஆரி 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 யாரோ வாரி ஆரி ஆரி
மூன்றாம் மேலையில் மண்ணெடுத்து மல்லிகை பூவில் தொட்டில் கட்டி,
மூன்றாம் பிறையில் தொட்டில் கட்டி முல்லை மல்லிகை மெத்தையிட்டு,
மூன்றாம் மேலையில் தொட்டில் கட்டி மல்லிகை பூவில் மெத்தையிட்டு தென்கோ தென்கோயில்
தென்குயில் தென்குயில் கூட்டம் தென்குயில் கூட்டம் பண்பாடும்
தென்கையில் கூட்ட பண்பாடும் மான்குழி கேட்டு கண் மூடும் அன்னை மடி மெத்தையாடா ஆடி விளையாடாடா ஆடி விளையாடி விட்டு அள்ளி விழி மூடடா மடி மெத்தையாடா.
அது கவட்ட மிஸ்கால் வந்திருந்தா டேய் நீ வரும்போதே ஆ
ஆ ஸ்டார்ட் பண்ணுங்க. நீல
நீல வண்ண கண்ணாவாடா நீ ஒரு முத்தந்தாடா.
ஆ நீல வண்ண கண்ணாவாடா நீ ஒரு முத்தம் தாடா.
நீல வண்ண கண்ணாவாடா நிலையான இன்பம் தந்து விளையாடு செல்வாடா.
நிலையான இன்பம் தந்து விளையாடு செல்வாவாடா.
நிலையான இன்பம் தந்து விளையாடு செல்வாவாடா நீலவண்ண கண்ணாவாடா.
எல்லா கலியும் தீர வள்ளல் உந்தன் வடிவில் வந்தார்.
பிள்ளை இல்லா கலியும் தீர வள்ளல் உந்தன் வடிவில் வந்தார்.
பிள்ளை இல்லா கலியும் தீர வள்ளல் உந்தன் வடிவில் வந்தார். எல்லையில்லா கருணை தன்னை என்னவென்று சொல்வேன் அப்பா. நீல
எல்லையில்லா கருணை தன்னை என்னவென்று சொல்வேன் அப்பா. நீ
நீலவண்ண கண்ணா வாடா.
வாடா.
சின்ன சிறு திலக வைத்து சிங்காரமாய் புருவம் தீட்டி.
சின்னம் சிறு திலகம் வைத்து சிங்காரமாய் புருவம் தீட்டி.
சின்ன சிறு திலக வைத்து சிங்காரமாய் புருவம் தீட்டி பொன்னாலான நகையும் பூட்ட கண்ணே கொஞ்சம் கருணை காட்டு. நீலவண்ண கண்ணா வாடா. தங்க நிறம் உந்தனங்கோ அன்பு முகம் தந்த பின்போ.
தங்க நிறம் உந்தன் அங்கம் அன்பு முகம் தந்த பிம்பம்.
தங்க நிறம் உந்தனங்கோ அன்பு முகம் தந்த பின்போ. கண்ணால் உன்னை கண்டால் போதும் கவலை எல்லாம் மறந்தே போகும்.
கண்ணால் உன்னை கண்டால் போதும் கவலை எல்லாம் மறந்தே போகும்.
கண்ணால் உன்னை கண்டால் போதும் கவலை எல்லாம் மறந்தே போகும். நீல வண்ண கண்ணா வாடா. விண்ணில் நான் இருக்கும் போது மண்ணில் ஒரு சந்திரன் ஏது?
விண்ணில் நான் இருக்கும் போது மண்ணில் ஒரு சந்தன் ஏது?
விண்ணில் நான் இருக்கும் போது மண்ணில் ஒரு சந்திரன் ஏது? அம்மா என்ன புதுமை இது என்று கேட்கும் அதியை பாரு.
அம்மா என்ன புதுமை இது என்றே கேட்கும் மதியை பாரு.
அம்மா என்ன புதுமை இது என்று கேட்கும் அதியை பாரு. நீல வண்ண கண்ணா வாடா.
ஆடா. நல்லா சார்.